பொறுமை ரொம்ப முக்கியம் நண்பா. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி எங்களோட ப்ரீமியம் கால்ஸோட ஓவரால் ப்ராஃபிட் வந்து மினிமம் ப்ராஃபிட் ஐயாயிரத்தி இரநூறுபா. ப்ரீமியம் சர்வீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Seven six three nine two one zero seven double eight. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil trade thousand YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம் நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கான support levels and resistance levels for intraday trading. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ப்ரீமியம் சர்வீஸ் கால்ஸில் உள்ள ப்ராஃபிட் பாருங்கள். ஆல்ரெடி நிஃப்டியில் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பிஇயில் ஒரு பிடிஎஸ்டி, அதாவது அந்த ஒரு கால் அவங்க பை பண்ணி ஹோல்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து அவங்க ஓப்பனிங்கே நிஃப்டி வந்து கேப் அப் தான். இன்றைக்கி ஏடிஹெச் அவங்க திரும்பவும் ஹிட் பண்ணியிருக்காங்க இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு. ஆமாங்க ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு. பட் எங்களோட கிளையன்ஸை வந்து நாங்கள் எஸ்எல் போடாமல் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்கள், எஸ்எல் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். அதே மாதிரி அவங்க வந்து அந்த கேப் ஃபில்லிங் வந்து நமக்கு நல்ல ப்ராஃபிட் கொடுத்துட்டாங்க. மினிமம் வந்து இருபது பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்கன்னு சொன்னால், பட் நம்ம பொறுமையை ரொம்ப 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 சோதனை பண்ணிட்டாங்க. போட்ட உடனே நமக்கு ப்ராஃபிட் வரல. நாம் வெள்ளிக்கிழமையே அந்த கால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம ரொம்ப பொறுமையை சோதனை பண்ணதுக்கு அப்புறம்தான் அவங்க வந்து எப்போ இறங்குனாங்க, பன்னெண்டே முக்காலுக்கு அப்புறம் தான் அவங்க இறங்குனாங்க நிஃப்டி. ஸோ பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் நாங்கள் கொடுக்குற ஓரொரு கால்ஸ்க்கும் இமீடியட்டாக அப்டேஷன் ப்ரீமியம் குரூப்பில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அப்டேஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எங்களுடைய number seven six three nine two one zero seven double eight. அதாவது நிஃப்டி வந்து இன்றைக்கி ஆல் டைம் ஹை அடித்த உடனே எங்கள் கிளையன்ட்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நிஃப்டி ஏறுது, நாங்கள் வந்து அந்த பி வந்து எக்ஸிட் ஆயிரவா எக்ஸிட் ஆயிரவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து நீங்கள் பொறுமையாக இருங்க, வரும் வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஸோ அவங்க நல்லபடியாக அந்த கால் வந்து ப்ராஃபிட்டில் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். பொறுமை அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கில் நீங்கள் நினச்ச உடனே உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து ஒன் என்னைக்காவது தான் வரும். இந்த மாதிரி நம்மளை வந்து ரொம்ப சோதிப்பாங்க. ஸோ பார்த்து நீங்கள் பொறுமையாக இருந்து ட்ரேடிங்கை ப்ராஃபிட்டபுளாக முடிங்க. ஓகேங்களா? நிஃப்டிக்கான லெவல்ஸ் பார்த்துடலாமா? நிஃப்டி இன்னைக்கு ஸ்பாட் க்ளோஸ் வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு. ரெசிஸ்டன்ஸ் என்ன கொடுத்துருக்குறேன் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, இன்னொன்று முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிஃப்டி எவ்வளோ மேலே போனாலும் நமக்கு ஒரு செல்லிங் செல் ஆஃப் வரும் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி அவங்க எவ்வளோ மேலே ஏறினாலும் நமக்கு ஒரு பிஇக்கான ஆப்ஷன் பிஇக்கான ஒரு ஆப்ஷன் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம அதில் வந்து பிஇயில் வந்து பை பண்ணி நம்ம ப்ராஃபிட் மேக் பண்ணிக்கலாம். சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இன்னைக்கான க்ளோஸ்லேருந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி அஞ் அஞ்சாயிரத்தி ரெண்டு. இன்னைக்கான நிஃப்டி ஹை ஏடிஹெச் வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு. அதாவது அவங்க ஒன்று கேப் அப் வந்து ஓப்பனிங்லேயே கேப் அப் ஆயிடுறாங்க. அப்படியே அவங்க ஆகலைன்னா கூட மார்க்கெட் எண்டில் வந்து அவங்க ஹை கிட்ட தான், ஹையர் ஹை தான் அந்த ஃபார்மேஷனில் தான் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்த்து கவனமாகவே ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப ஹை முட்டினதுக்கப்புறம் நம்ம கால் ஆப்ஷன் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சங்கடம். ஸோ பார்த்து நிதானமாக ட்ரேட் எடுத்து கொஞ்சம் காஷியஸாக ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கான டே நிஃப்டி டேலோ வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு, இன்றைக்கான டே ஹை வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு. பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான ஸ்பாட் க்ளோஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பேங்க் நிஃப்டிக்கான இன்னைக்கான லோ வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு, இன்னைக்கான டே ஹை வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஸ்பேன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி, இன்னைக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் தான். பேங்க் நிஃப்டிக்கான ஏடிஹெச் அதே ஏடிஹெச் தான் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. நிஃப்டிக்கான ஸ்பேன் வந்து தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப குறைச்சாலாக தான் அவங்க ஆடி இருக்காங்க ஹைக்கும் லோக்கும். நாளைக்கு எப்படி நாளைக்கு வந்து Fin Nifty expiry, weekly expiry. So பார்த்து நீங்கள் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் வந்து லீவுங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் ஆட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்திருக்குது. நாளைக்கு வந்து மார்க்கெட் வாலட்டிலிட்டி இருந்துச்சுன்னா இதை விட நிறைய கால்ஸ் நம்ம கொடுத்து ப்ராஃபிட் மேக் பண்ணலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ட்ரேடிங் பற்றின கோர்சஸ், ட்ரேடிங் பற்றின கால்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற number seven six three nine two one zero seven double eight. நீங்கள் எதுவும் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? Okay, thank you. Happy and safe trading always.